ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Devika, Devika fashion institute and beauty parlour, Viralimalai. நம்ம தேவிகா ஃபேஷன் இன்ஸ்டியூட்டில் மணப்பெண் அலங்காரம் மிக குறைந்த விலையில் பண்ணிகிட்ருக்கோன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட மேக்கப்பில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4999 ரூபாய். இந்த மேக்கப்பில் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷியல், ஜுவல்லரி அண்ட் மேக்கப் எல்லாமே ஃப்ரீயாக இதில் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ காம்போ ஆஃபர்னு பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சேர்த்து 7000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம், இன்க்ளூடிங் ஜுவல்லரி, ஃபேஷியல், த்ரெட்டிங், மெஹந்தியோட. அது மட்டும் இல்லாமல் நம்ம 15,000 ரூபாய் bridal மேக்கப்லேயும் பார்த்தீங்க அதே மாதிரி 2 jewellery, 2 facial, mehndi and groom makeup இது எல்லாமே சேர்த்து 15,000 ரூபாய்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இதே மாதிரி bridal மேக்கப்போ அல்லது சிம்பிள் மேக்கப் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இதெல்லாம் எனக்கு கூட பட்ஜெட்டு, இதை விட கம்மியாக எனக்கு பண்ணணும் அப்படின்னாலும் 2999க்கு நம்ம ஸ்டுடியோ மேக்கப்பும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மேக்கப்னாலும் கண்டிப்பாக நீங்கள் தேவிகா ஃபேஷன் இன்ஸ்டியூட்டை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் தரமான மேக்கப் செய்து தரப்படும். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.